Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி நியூ இயர் நியூ இயர் நம்ம வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் vlog-ஆ ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நியூ இயர் அப்படிங்கிறனால வாசல் வலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கோபி பவுடரும் அந்த லிக்விடும் தான் வந்து எடுத்திருக்கேன். நான் இது ரெண்டும் போட்டு தான் வந்து வாசல் வந்து வலிச்சு விடுவேன். ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அப்படியே நல்லா வாசலே பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். ஆனால் வந்து இந்த இது எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. அதாவது கெமிக்கல் இல்லை அப்படின்னா இந்த சாணி பவுட்ரு ஒட்டும் இல்லைங்களா கையில், அந்த மாதிரிலாம் வந்து ஒட்டாது. இது நம்ம கை வந்து எப்பயும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து சாதாரண சோப் போட்டு கழுவுனாலே போதும். பாருங்கள், வலிக்கிறப்ப இது இதுலேயே இன்னும் கொஞ்சம் நம்ம சாணி கிடச்சி சாணியும் போட்டு வலிச்சோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி திருப்பூர் சைடு இந்த மாதிரி வரி வரியாக போட்டு இது கரைக்கட்டி வலிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பூர் கோயம்புத்தூர் சைடில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. எனக்கு கல்யாணம் முடிச்சுட்டு வந்த புதுசுலலாம் இந்த மாதிரிலாம் பண்ணவே தெரியாது. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டேன். இருந்தாலும் அவ்வளோக்கா இன்னும் ஃபினிஷிங்காலாம் வராது. இங்கெல்லாம் வலிக்கிறத பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வரி வரியாக அழகாக இருக்கும். அப்படியே விரல் வச்சு அழகாக வலிச்சு விடுவாங்க. எனக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாது. வலிச்செல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருந்ததெல்லாம் வந்து தொளிச்சு விட்டேன். ரோடு ஃபுல்லாக வந்து நல்லா தொளிச்சு விட்ருந்தேன். ரொம்ப மங்களகரமாக இருந்தது. காஞ்சோடனே காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நான் இன்றைக்கி போடுற கோலம் பதினஞ்சு புள்ளி இடைப்புள்ளி எட்டு வரிசை. இந்த கோலம் தான் நான் வந்து இன்றைக்கி போடுறேன். ரங்கோலி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். சரி புள்ளி வச்ச கோலமே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் புள்ளி வச்ச கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். நான் வந்து காலையில் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். வாசலில் வந்து கோலம் போட்டுடலாம், விடியறதுக்குள்ளே வந்து கோலம் போட்டுடலாம் அப்படின்னு. எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலலாம் வந்து கரெக்டாக அந்த நியூ இயர் அப்படின்னா எங்கள் வீட்டு வாசலில் தான் ஃபஸ்ட்டு கோலம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் அம்மா எங்களை கரெக்டாக ஒரு மூன்றரை நாலு மணி அப்படிங்கிறப்பெல்லாம் எழுப்பி விட்ருவாங்க. அந்த இதுலேயே வந்து பொங்கல், நியூ இயர், தீபாவளி அப்படின்னா நாங்கள் அந்த கோலம் போடுற ஆர்வத்தில் வெள்ளனே எந்திரிச்சிருவோம். அந்த மாதிரி இப்போ எந்திரிச்சேன். ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து வெளியில் கோலம் போடுற கூடலை. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த சைடு வந்து ஒரு திருடு போயிடுச்சு. இது மாதிரி வெளியில் வந்து குத்துவிளக்கு பூஜைக்கு வந்தவங்கள்ட்ட வந்து செயினை பறிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து இவர் வெளியில் வந்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கோலம் லேட்டாக போட்டாலும் பரவாயில்ல, நல்லா விடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து எனக்கு இருட்டிலேயே வந்து கோலம் போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். இருந்தும் அவங்க வந்து ஒரு அஞ்சரை மணி அப்படிங்கிறப்ப வெளியில் கிளம்புனாங்க. சரி இதுதான் நம்மளுக்கு கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து வாசல் வலித்து நான் வந்து கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஆறே முக்கால் வந்து டைம் ஆயிடுச்சு. நான் கோலம் போடுறத ஃபுல்லாக என்னோடய பையன் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அதனால தான் வந்து வீடியோ ஒரு மாதிரி ஆடின மாதிரியே இருக்கும். அவன் சின்ன பையன் அப்படிங்கிறனால அவனுக்கு அவ்வளோக்கா வந்து சரியாக எடுக்க தெரில. அப்படி இருந்து எனக்கு கோலப்பொடி எடுத்து தர்றது இதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணனான்.
என்னோடய வீடியோவை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் போட்டிருக்கிற கொலுசு ரொம்ப நல்லா இருக்குது, இது இதை பற்றி ஒரு இது கொடுங்களேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொலுசையும் மெட்டியும் பற்றி ஒரு வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கொலுசு வந்து பார்த்திங்கன்னா ஜால்ரா கொலுசுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடு, அதாவது கிராமத்து சைடெல்லாம் இந்த மாதிரி கொலுசு தான் போடுவாங்க. அதனால் இப்போவுமே நான் இந்த கொலுசு தான் வந்து போட்டிருக்கேன். ஆனால் இந்த திருப்பூர்லலாம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது எதுக்கு இப்படி சலங்கை மாடு மாதிரி கொலுசு போட்டிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களே என்னை வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எதுக்கு இப்படி சலங்கை மாடு மாதிரி கொலுசு போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னென்னா, என்னோடய ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி கொலுசு போட்டால் தான் பிடிக்குது, அதனால் வந்து நான் இந்த கொலுசு போட்டிருக்கேன். அது இல்லாமல் இந்த கொலுசு போட்டிருக்கிறது ரொம்ப வந்து ஒரு மங்களகரத்தை கொடுக்கும். பெண்களுக்கு வந்து கண்ணாடி வளையல் போடுறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கால் நிறைய கொலுசு போடுறது, இதெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து அண்டாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்து சைடில். அதோட இன்னொரு விஷயம் என்னென்னு தெரியுங்களா? நாங்கள் வந்து சின்னதாக சன்னமாக கொலுசு போட்டிருந்தோம் அப்படின்னா எங்கள் ஊர் சைடு எப்படி சொல்லுவாங்கன்னா, ஏன் உன் வீட்டுக்காருக்கு வந்து கொலுசு வாங்கி தர்றது கூட முடியலையா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுவாங்க கிராமத்து சைடு. அதனாலேயே மேக்ஸிமம் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து இப்படியே கொலுசு போட்டு பழகியாச்சு. அதை வந்து இப்போ நம்ம சின்னதாக மாற்றணும்னு நினச்சாலும் அது வந்து ஒரு மாதிரி பிடிக்க மாட்டேங்குது. என்னோடய பொண்ணுங்கள்லாம் பெருசாயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நானுமே அவர்கிட்ட, ஏங்க பாப்பாங்கெல்லாம் பெருசாயிட்டாங்க, நான் வந்து சின்ன கொலுசாக போட்டுக்கிறேன் அப்படின்னா, நான் சொல்கிற அளவு வரைக்கும் நீ இதை போடு, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னங்காட்டியும் சரி அவருக்கு பிடிச்ச மாதிரியே போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த கொலுசை வந்து நானும் அவரும் கொலுசு எடுக்க போனப்போ சண்டை போட்டு எனக்கு இந்த கொலுசு பிடிக்கல அப்படின்னு சொன்னேன், இதுதான் எடுத்து போடணும், போட்டால் போடு, போடலைன்னா விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சரி அவருக்கு பிடிச்சதவே நம்ம போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொலுசு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த மெட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் மூணு விரலில் போட்டிருந்தேன். மூணு விரலில் வந்து மெட்டி போட்டோம் அப்படின்னா அதாவது கணவரோட அந்த வருமானம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தடைபடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நானும் டிசைன் டிசைனாலாம் மெட்டி போடுவேன். மெட்டி வந்து அடிக்கடி மாற்றுவேன், அந்த மாதிரிலாம் இருந்தேன். அப்போ வந்து எங்கள் பெரியம்மா வந்து சொல்லியிருந்தாங்க, மெட்டியெல்லாம் அடிக்கடி மாற்றக்கூடாதுப்பா, மெட்டி அதே மாதிரி ஜோடி மெட்டி தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜோடி மெட்டி நம்ம போடுறப்போ அந்த மெட்டி ரெண்டும் உரசுற மாதிரி கணவன் மனைவியும் எப்பயும் அந்யோன்யமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் பெரியம்மா வந்து சொன்னாங்க. ஸோ அப்போவே நான் வந்து அந்த மெட்டியை கழட்டிட்டு நான் வந்து இந்த ஜோடி மெட்டி வந்து வாங்கி போட்டேன். அதே மாதிரி இந்த ஜோடி மெட்டி போட்டதுக்கப்புறம் எங்கள் பெரியம்மா சொன்ன இன்னொரு வார்த்தை, மெட்டியெல்லாம் வந்து அடிக்கடி மாற்றக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதிலேருந்து நான் வந்து மெட்டியை மாற்றவே இல்லை. இந்த மெட்டி போட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும், இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி இந்த கொலுசு வந்து எல்லா கடைகள்லையுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஜால்ரா கொலுசுன்னு கேட்டிங்க அப்படின்னாலே எல்லா கடைகள்லையுமே வந்து தருவாங்க. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன் சிஸ்டர், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நம்ம வீட்டில் ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதனால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எல்லா பூஜைகள்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இன்றைக்கி நியூ இயர் அப்படிங்கிறனால இன்றைக்கி சரி ஒரு பட்டு புடவை கட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு பட்டு புடவை தான் வந்து கட்டியிருந்தேன். பூ விற்கிற விலைக்கு பூவெல்லாம் வந்து வாங்கவே முடியலங்க. மல்லிகைப்பூ முல்லைப்பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க. சரி நம்ம வந்து பூ விலை கம்மியாக இருக்கப்போ பூ வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதுவும் இல்லாமல் இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போகலை. அதனால் வந்து தம்பியை தான் வந்து பூ பறிச்சுட்டு வர சொல்லியிருந்தேன். அவன் இன்றைக்கி நிறையா பூ வந்து வீதியில் இருக்கிற அத்தனை செடிகளில் இருக்கிற பூவை எல்லாத்தையுமே பறிச்சுட்டு வந்துட்டான். ஸோ இன்றைக்கி கலர் கலராக பூ வந்து போட்டு இன்றைக்கி வந்து பூஜை ரூமே பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அழகாக ஒரு மங்களகரமாக இருந்துச்சு. எப்போவும் எல்லா பக்கமும் நம்ம பூ வச்சு சாமிக்கெல்லாம் வந்து விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விளக்கேற்றி சாம்பிராணி காமிக்கிற பக்கம் எல்லாமே வந்து காமிச்சிருந்தேன். இங்கே நியூ இயர் அப்படிங்கிறனால பழைய காலண்டரெல்லாம் தூக்கி போட்டுட்டு புது காலண்டர்லாம் வந்து எடுத்து மாட்டியாச்சு. இருந்தாலும் அந்த காலண்டரில் இருக்க அந்த சாமி படம் இருக்கிறனால அதை தூக்கி போடுறதுக்கே மனசு இல்லை. சரி அதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சாமிக்கு பிரசாதம் செய்யணும் அப்படிங்கிறனால அடுப்புக்கும் வந்து பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எப்போவுமே வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இதை வந்து நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்போ வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி அடுப்பெல்லாம் வந்து தொடச்சி விட்டேன். பாப்பாவை வந்து பொட்டு வைக்க சொன்னேன். சரி எனக்கு பூஜை ரூமில் வேலை இருக்குன்னு சொல்லி அவள் வந்து பொட்டு வைக்காம விட்டுட்டா. அதனால் சரி நம்ம பொட்டு இல்லாமல் நம்ம எப்படி சாம்பிராணி வந்து காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ பொட்டு வச்சு விட்டு அதுக்கப்புறமா நம்ம சாம்பிராணி காமிக்கலான்ட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி புது வருஷம் அப்படிங்கிறனால இன்னையிலேருந்து ஒரு பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் தான் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கணும். அதாவது நான் வந்து யூடியூப் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு சக்ஸஸுமே இல்லை. நீங்கள் தான் வந்து எனக்கு மோட்டிவேட் கொடுக்கணும். ஒவ்வொரு சில நேரம் பேசாமல் இதை நம்ம விட்டுறலாமா அப்படின்லாம் தோணும். ஆனால் வந்து நான் ஒரு ஒரு வாரம் வீடியோ போடாமல் இருந்தேன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தர் கூப்பிட்ருவாங்க, ஏன் நீ வந்து வீடியோ போடாமல் இருக்க, அட போப்பா இதை போட்டு எனக்கு என்னப்பா பிரயோஜனம், இது வந்து யாருமே ஒருத்தரும் எனக்கு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, சப்ஸ்கிரைப் வர மாட்டேங்குது, அதனால் இதெல்லாம் வந்து நான் எதுக்கு போடணும் அப்படின்னு, நீ போடுற வீடியோ எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்லாம் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. சரி நம்ம போடுறது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுவேன். அப்படியே போட்டு போட்டு தான் கிட்டத்தட்ட நாலு வருஷமாக இப்போ வரைக்கும் எனக்கு எனக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் நல்லா முன்னாடி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருக்கும் ஒரு சில நேரம்லாம். சரி பரவாயில்ல நம்ம வந்து மெதுவாகவே போவோம். ஆனால் என்னோட வாழ்க்கையிலலாம் ஒன்றே ஒன்று, சின்ன வயசுலேருந்துமே எனக்கு எதுவுமே சர்வசாதாரணமாலாம் கிடச்சிடாது. அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, எனக்கெலாம் வந்து நானாக கஷ்டப்படாமே எல்லாம் கிடச்சிரும் அப்படின்னு. ஆனால் எனக்கெலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் எனக்கு நடக்கணும் அப்படின்னா கூட நான் அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் எனக்கு வந்து என் வாழ்க்கையில் எல்லாமே கிடச்சிருக்கு. எதுவுமே எனக்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரமாக ஈஸியாலாம் கிடச்சிடவே கிடச்சிடாது. அதாவது லக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் என் வாழ்க்கையில் எனக்கெல்லாம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது என்னை பார்த்தாலே ஓடி போய் ஒளிஞ்சுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம்.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுவோம். நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நேரத்தில் நம்ம அந்த ஒரு இலக்கை அடையாமல் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கேன். நான் வந்து மெதுவாக போனாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து என்னை என்கரேஜ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. எப்போ பார்த்தாலும் ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்க, இப்போ வரைக்கும் நீ என்னத்தை சாதிச்ச அப்படிங்கிற மாதிரி தான் வந்து என் ஹஸ்பண்ட்லாம் வந்து கேட்பாங்க ஒரு சில நேரம்லாம். ஆனால் ஒரு சில நேரம் எனக்கு வந்து அவங்க ரொம்ப சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. இதே அந்த நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னோடய வாழ்க்கையில் நடந்ததை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது இது வந்து நான் காசுக்காக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணல. இதை வந்து நான் ஒரு மெமரிஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறனால தான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இதில் இன்கம் வருது அப்படிங்கிறப்ப சரி நம்ம இதுலேயே வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணோம் அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோட அதாவது நம்மளுக்கு தேவையானதை நம்மளே செஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம ரெடி ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபுல் எஃபர்ட் வந்து நான் இதில் வந்து போட்டேன். பட் வந்து எனக்கு என்னென்னா நூறு டாலர் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ரீச் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே என்னால் வந்து அதை எடுக்க முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸ் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து மாறிடுச்சு. மாறினது இப்போ வரைக்கும் என்னோடய அக்கௌண்ட்டில் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து என்னோடய அந்த இதில் காமிக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் என்னால் வந்து அந்த காசை வந்து எடுக்க முடியல. இதுதான் அதாவது அது நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த லக்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து பக்கத்தில் வர மாதிரி தெரியும், ஆனால் வந்து டக்குன்னு தூரமாக போகிற மாதிரி போயிடும். இந்த மாதிரி தான் என்னோடய வாழ்க்கை நடந்துகிட்ருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்காக நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், நான் போடுற வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு அது ஒன்று போதும். ஏன்னா வந்து கமெண்ட் பண்ணோம் அப்படின்னாலே எனக்கு அந்த கமெண்ட்டை படிக்கிறப்ப அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்குள்ளே இருக்கும். கமெண்ட்டே வராதனாலேயே நான் வந்து நிறையா வீடியோஸ்லாம் வந்து நான் எடுத்து வைப்பேன், ஆனால் வந்து போட மாட்டேன். ஸோ இந்த மாதிரியே இருந்தேன். சரி, இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது நம்ம ஏதாவது ஒன்றை பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கவங்களாட்டி நம்ம ஏதாவது ஒன்றை சாதிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட ஃபுல்லாகவே வந்து பேசிட்டேன். ஸோ வந்து என்னோடய மனசுக்குள்ளே இருந்த அத்தனையும் வந்து நான் கொட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ வந்து எனக்கு கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நியூ இயர் அப்படிங்கிறனால, அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் சாமி வந்து நாளைக்கு மலைக்கு போகிறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு ரெண்டு பேர் சாப்பிட வரான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அவங்களுக்குலாம் வந்து சமைச்சிருக்கேன். சாப்பாடு, சாம்பார், ரசம், பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு கூட்டு, முட்டைக்கோஸ் பொரியல், வடை, அப்பளம், பாயாசம் இதுதான் வந்து இன்றைக்கி செஞ்சுருந்தேன். ஸோ சாமிங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து சமைச்சு வச்சுருக்கிறத மட்டும்தான் அவங்க கூட இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பாப்பாங்கெல்லாம் சேர்ந்து தம்பி வந்து நிற்க வச்சு டிசைன் டிசைனாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதையும் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.